செப்டம்பர் பதினாலாம் தேதி சவுத் ஆப்பிரிக்கால இருக்கிற டர்பன் கிங்ஸ்மேட் மைதானத்துல இந்தியா பாகிஸ்தான் ரெண்டு டீமும் முதல் முறையா டி டுவெண்டி போட்டியில மோதினாங்க. தோனி தலைமையில இந்தியா விளையாடுற முதல் போட்டி அது. கிரவுண்ட் முழுசும் ரசிகர்கள் நிறைஞ்சிருந்தாங்கன்னு சொல்லணும். தோனியும் ஷோயிப் மாலிக்கும் டாஸ் போட வந்தாங்க. டாஸ் ஜெயிச்சு நம்ம தோனி பேட்டிங்கை சூஸ் பண்ணாரு. ஷேவாகும் காம்பீரும் ஓபனிங். முதல் ரெண்டு பால்ல ரன்னே இல்ல. மூணாவது பால்ல அதிர்ச்சிகரமா காம்பீர் டக் அவுட். யங்ஸ்டர்ஸ் யங்ஸ்டர்ஸ் தலையில தூக்கி வச்சு ஆடினாங்க. எப்படி சொதப்புறாங்க பார் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய ரசிகர்கள் ஒரு பக்கம் புலம்ப ஆரம்பிச்சாங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே ஷேவாக் அஞ்சு ரன்லயும், யுவராஜ் சிங் ஒரு ரன்லயும், தினேஷ் கார்த்திக் பதினோரு ரன்லயும் அவுட். வெறும் ஏழு ஓவர்ல முப்பத்தாறு ரன்னுக்கு நாலு விக்கெட் இழந்திருந்துச்சு இந்தியன் டீம். இந்த போட்டியில தோத்தா உலக கோப்பையிலிருந்து வெளியே போகணும் அப்படின்ற ஒரு நிலைமையில நம்ம தோனி களமிறங்கினாரு. உத்தப்பாவும் தோனியும் பொறுமையா விளையாடி ஸ்கோர் பண்ணாங்க. உத்தப்பா ஐம்பது ரன் எடுத்திருந்தப்போ அவுட் ஆனாரு. இர்ஃபான் பதான் களத்துக்குள்ள வந்தார். அப்ப இந்தியாவோட ஸ்கோர் எண்பத்தி ரெண்டு. ஏற்கனவே தோனி பதான் ஜோடி முன்னாடி ஒரு தரம் பாகிஸ்தானை கதற கதற டெஸ்ட் போட்டியில அடிச்சு துவைச்சிருந்தது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதே மாதிரி ஒரு இன்னிங்ஸ் தேவைன்னு சொல்லி கமெண்ட்ரியில சொன்னாங்க. தோனி இர்ஃபான் பதான் கிட்ட போய் பேசினாரு.
இர்ஃபான், எந்த காரணத்தை கொண்டு அவுட் ஆகக்கூடாது. அதே சமயம் பீட்டன் ஆகாத. ஜஸ்ட் ஸ்ட்ரைக் ரொட்டேட் பண்ணிட்டே இரு. அஃப்ரிடி பவுலிங் போடும்போது டார்கெட் பண்ணிக்கலாம்.
Okay Dhoni, we will build up partnership.
தோனியும் பத்தானும் சேர்ந்து ஓடி ஓடி ரன் சேர்த்தாங்க. எதிர்பார்த்த மாதிரியே அஃப்ரிடியோட ஓவர் வந்துச்சு. ரெண்டு சிக்ஸர் தூக்கி அடிச்சாரு நம்ம பத்தான். ஆனா அடுத்த பால்லயே போல்டு. அதுக்கப்புறம் தோனி கடைசி ஓவர்ல முப்பத்தி மூணு ரன் எடுத்திருந்தப்போ அவுட் ஆனாருங்க. இந்தியா கௌரவமா நூத்தி நாற்பத்தி ஒரு ரன்கள் குவிச்சிருந்துச்சு. ஷோயிப் மாலிக் பாகிஸ்தான் டீம் வீரர்களை கூப்பிட்டாரு.
காய்ஸ், நமக்கு ஒரு அற்புதமான சான்ஸ் கிடைச்சிருக்கு. இதை விட பெஸ்டான சான்ஸ் எப்பயுமே கிடைக்காது.
ஆமா மாலிக், நீ சொல்றது ரைட்டு தான். இந்தியாவை நாம இதுவரை உலகக்கோப்பையில ஜெயிச்சதே கிடையாது. நூத்தி நாற்பத்தி ரெண்டு ரன்னு மட்டும் எடுத்துட்டா இந்தியாவை தோக்கடிச்ச மாதிரி இருக்கும். அதே சமயம் இந்தியாவை வேர்ல்டு கப்பை விட்டே வெளியே அனுப்புன மாதிரி இருக்கும். இன்னைக்கு வச்சு செஞ்சிடலாம்.
இந்த பக்கம் தோனி நம்ம டீம் பிளேயர்ஸ் கூட மீட்டிங் போட்டாரு.
நம்ம ஒரு இருபது ரன் குறைவா எடுத்துட்டோம்னே தோணுது.
இல்ல ஷேவாக்ஜி, இதை நம்ம டிஃபெண்ட் பண்ணலாம். பிச் ஸ்லோவா இருக்கு, ஈஸியா அடிக்க முடியல. லைன் அண்ட் லென்த் கரெக்டா இருந்துச்சுன்னா அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாது.
நம்ம கிட்ட ஹர்பஜன், அகர்கர், பதான் இருக்காங்க. அவங்கள ஆரம்பத்திலேயே விக்கெட் எடுத்துட்டோம்னா நம்ம மேட்சுக்குள்ளே ஈஸியாக வந்துடலாம். ஸோ ஒவ்வொரு பால்லையும் பவுலர்ஸ் கவனம் செலுத்துங்க. ஃபீல்டிங்லும் நம்ம கவனம் செலுத்துவோம்.
ஷேவாக் சொன்னதுதான், நீங்க அதிகமா ப்ரெஷரை ஏத்துக்காதீங்க, ஃப்ரீயா பவுலிங் போடுங்க.
பாகிஸ்தான் தன்னோட இன்னிங்ஸ் ஆரம்பிச்சது. சல்மான் பட், இம்ரான் நசீர், கம்ரான் அக்மல், யூனிஸ் கான், ஷோயிப் மாலிக், அஃப்ரிடின்னு எல்லாருமே கட கட கடன் அவுட் ஆனாங்க. மிஸ்பா உல் ஹக் மாத்திரம் நின்னு விளையாடிட்டு இருந்தாரு. பதினேழு ஓவர்ல பாகிஸ்தான் டீம் நூறு ரன்கள் தான் எடுத்திருந்துச்சு. மூணு ஓவர்ல நாற்பத்தி ரெண்டு ரன் வேணும் அப்படின்ற ஒரு நிலைமையில இந்தியா ஈஸியா ஜெயிச்சிரும்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க. ஆனா ஒரு பக்கம் மிஸ்பா பவுண்டரியும் சிக்ஸருமா அடிச்சு துவச்சுக்கிட்டு இருந்தாரு. கடைசியில பார்த்தா லாஸ்ட் ஓவர்ல ஜெயிக்கிறதுக்கு பன்னெண்டு ரன் வேணும் அப்படின்ற ஒரு நிலைமை. முதல் நாலு பால்லயே பதினோரு ரன் வந்துருச்சு. மிச்சம் இருக்கிற ரெண்டு பால்ல ஒரு ரன் அடிச்சா ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த ஒரு சமயத்துல ஸ்ரீசாந்த் கிட்ட நம்ம தோனி பேச வந்தாரு.
ஸ்ரீ, டென்ஷன் ஆகாத, ஏன் இப்படி ஸ்வெட் ஆகுது?
இல்லை captain, பயமாக இருக்கு.
அதை முதல்ல ஒளிச்சு கட்டு. இந்த மேட்ச் தோத்தா ஒன்னும் ஆக போறதில்ல. இந்த ரெண்டு பந்தையும் மிஸ் பவல் தொடக்கூட முடியாத அளவுக்கு வீசணும். அதுதான் உனக்கு டாஸ்க்னு வச்சுக்கோ. ஃப்ரீயா பவுலிங் பண்ணு.
பவுன்சர் போடட்டுமா?
இல்ல, மிஸ்பா ஸ்ட்ரைக்ல இருக்கிறதுனால ரிஸ்க் வேண்டாம். யாக்கர் அவர் நல்லா விளையாடுவாரு. சோ அவுட் சைட் ஆஃப் ஸ்டெம்ப்ல பால் போடு. இன் ஸ்விங் பண்ணா நல்லது. நான் ஃபீல்டு செட் பண்ணிக்கிறேன்.
ஓகே தோனி.
தோனி ஃபீல்டிங்கை செட் பண்ணிட்டு கீப்பிங் பக்கம் வந்தார். ஸ்ரீசாந்த் தோனி சொன்ன மாதிரியே பந்து வீசினாரு. மிஸ்பாவால ரன் எடுக்க முடியல. கடைசி பந்தையும் அபாரமா ஸ்ரீசாந்த் வீச மிஸ்பா தட்டி விட்டுட்டு ஒரு ரன் எடுக்க ஓட யுவராஜ் சிங் பாஞ்சு வந்து ரன் அவுட் ஆக்குனாரு. ஸ்கோர் டையாச்சு. இந்தியன் டீம் வீரர்கள் துள்ளி குதிச்சாங்க. பவுல் அவுட் முறையில போட்டியோட முடிவு அறிவிக்கிறதுக்கு அம்பையர் முடிவு செஞ்சாரு. தோனி பவுலிங் போடுறதுக்காக ஷேவாக கூப்பிட்டாரு. நல்லா யார்கர் வீசக்கூடிய அகர்கர் இருக்கும்போது எதுக்காக ஷேவாக வந்து தோனி கூப்பிடுறாரு? ஏப்பா லூசாப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் திட்டிட்டு இருக்கும் போதே ஃபர்ஸ்ட் பால்ல நச்சுன்னு நடுநெத்தியிலே ஸ்டெம்ஸ் மேல அடிச்சார் நம்ம ஷேவாக். ரசிகர்கள் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. பாகிஸ்தான் சார்பில் பவுலிங் போடுறதுக்காக அராஃபத் வந்து ஸ்டெம்பை தவற விட்டுட்டாரு. ரெண்டாவது ரவுண்ட்ல ஹர்பஜன் சிங் பெயில்ஸ கச்சிதமா தூக்குனாரு. ஆனா அந்த பக்கம் ஸ்டார் பவுலர் உமர் குல் பெயில்ஸ தவற விட்டுட்டாரு. இந்தியா ரெண்டுக்கு பூஜ்ஜியம் அப்படின்னு லீடிங்ல இருந்தாங்க. மூணாவது தடவையும் இந்திய வீரர் கரெக்டா பந்து வீசிட்டா இந்தியா ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலைமை. இந்த ஒரு நேரத்துல தோனி ஜாலியா உத்தப்பாவை அனுப்புனாரு. ரசிகர்களுக்கெல்லாம் பயங்கரமான அதிர்ச்சி. ஆனா உத்தப்பா சரியா பவுலிங் போட்டு மூணாவது தரமும் பெயில்ஸை கழட்டிட்டாருங்க. பாகிஸ்தானுக்காக வந்த அஃப்ரிடி அந்த சமயத்துல தவற விட்டுட்டாரு. இந்தியன் டீம் முதல் தடவையா வெற்றியை டேஸ்ட் பண்ணாங்க. தோனியும் வீரர்களோட சேர்ந்து குதூகலமானாரு. இந்தியன் டீம் சூப்பர் சிக்ஸுக்கு தகுதி பெற்றுச்சு. சூப்பர் சிக்ஸ்ல முதல் போட்டியில நியூசிலாந்து கிட்ட இந்தியா தோத்து போயிடுச்சு. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்தியன் டீம் நியூசிலாந்த உலக கோப்பையில ஜெயிச்சதே கிடையாதுங்க. அந்த ராசி தொடர்ந்துகிட்டே இருக்கு. முதல் போட்டியில வெற்றியை சந்திச்ச தோனி ரெண்டாவது போட்டியிலேயே தோல்வியை சந்திச்சாரு. அங்க ஒரு பக்குவம் அவருக்கு கிடைச்சது. சூப்பர் சிக்ஸ்ல அடுத்த ரெண்டு போட்டிகள்ல இங்கிலாந்து கூடயும் தென்னாப்பிரிக்காவோடையும் மோதணும். ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல எப்படியோ தப்பிச்சிட்டீங்க, ரெண்டாவது சுத்துல அவள் தான் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் ஜாதகம்லாம் பார்த்து சொல்லிட்டு இருந்தாங்க. இங்கிலாந்து கூட இந்தியா மோதின போட்டியில டாஸ் வின் பண்ணி இந்தியன் டீம் பேட்டிங்கை சூஸ் பண்ணாங்க. கௌதம் காம்பீர், ஷேவாக் ரெண்டு பேருமே வெளுத்து கட்டி ஹாஃப் செஞ்சுரி போட்டிருந்தாங்க. வெறும் பதினாலு ஓவர்ல நூத்தி முப்பத்தி ஆறு ரன்கள் எடுத்திருந்துச்சு இந்தியன் டீம். அதுக்கப்புறமா தோனியும் யுவராஜும் சேர்ந்தாங்க. வித்தியாசமான ஹேர் ஸ்டைலோட கிரவுண்ட்ல விளையாடிட்டு இருந்தாரு நம்ம யுவராஜ் சிங். இந்த ஒரு நேரத்துல பிளின்டாஃபோட ஓவர்ல ரெண்டு பவுண்டரி அடிச்சிருந்தாரு யுவராஜ். கடுப்பான பிளின்டாஃப் நேரா யுவராஜ் கிட்ட வந்தாரு.
Those are ridiculous shots.
You.
Excuse me?
You heard what I said.
I will cut your throat off.
You see this bat in my hand. You know where I'm gonna hit you with this.
அந்த சண்டைக்கு அப்புறமா ஆறு பால்ல ஆறு சிக்ஸர். கிரிக்கெட் வரலாற்றிலையும் சரி, கின்னஸ் புத்தகத்திலையும் சரி யுவராஜ் சிங்கோட பேரு பதிவு செய்யப்பட்டுச்சு. இந்தியா போட்டியை ஜெயிச்சுச்சு. இந்திய ரசிகர்களுக்கு இந்தியன் டீம் கோப்பையை ஜெயிக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை வர ஆரம்பிச்சது. யுவராஜ் சிங்கோட பேரு உலகம் முழுசும் உள்ள பல்வேறு நாளிதழ்களோட முதல் பக்கத்தை ஆறு சிக்ஸரை விளாசின போசால அலங்கரிச்சாரு. அதுக்கப்புறம் தென்னாப்பிரிக்காவையும் இந்தியா ஜெயிச்சதால இந்தியன் டீம் செமிஃபைனல்ஸுக்கு தகுதி பெற்றாங்க. செமிஃபைனல்ஸ்ல யார் தெரியுமா? ஆஸ்திரேலியா. எப்படி சமாளிச்சாங்க ஆஸ்திரேலியாவை? நாளைக்கு வரைக்கும் தெரிஞ்சுக்கிறதுக்கு காத்திருங்க.